ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து பண்ணியிருக்கேன் சார். கஷ்டமான சூழ்நிலைனா வந்து எங்கள் ப குடும்பமே வந்து இந்த ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ப்ராஃபிட் வருவாய் கம்மி. ரோஸ் மில்க்கு, பாதாம் milk, chocolate milk, grape juice, இந்த லெமன், ஆரஞ்சு, இந்த மாதிரி லோக்கல் ஐட்டங்கள் நாங்கள் தயார் பண்ணி விற்கிறோம். தரமாக தயார் பண்ணி நல்லா ஜனங்க மத்தியில் நல்ல பேர் வந்தது. இந்த வியாபாரத்தை வச்சு எங்கள் குடும்பம் நல்ல வளர்ச்சி ஆகிருக்குது, நல்ல வசதியாக இருக்கிறோம்.
நம்ம Ranipet அம்மூர்ல தரமான பாதாம் மில்க், சாக்லேட் மில்க் குடிக்கணுமா? முப்பத்தி ரெண்டு வருஷமா விற்கிற அருண் கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இவங்க கிட்ட பாதாம் milk, rose milk, chocolate milk, grape juice இருக்கு. இதெல்லாம் இவங்க இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து இவங்க கிட்ட லெமன் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸும் கிடைக்கும். இந்த கடை அம்மூர் we office ஆப்போசிட்ல இருக்கு. இந்த ஜூஸ் குடிச்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு.
நீங்கள் எத்தனை வருஷமாக வந்து இந்த கடையை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து பண்ணியிருக்கேன் சார்.
உங்கள் கடையிலே வந்து அதிகமாக சேல் ஆகிறது அப்படின்னா அது எந்த ப்ராடக்ட் சார்?
பாதாம் மில்க்கு, ரோஸ் மில்க். நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்த கிரேடில் தான் சாக்லேட் மில்க்கும் கிரேப் ஜூஸ் இருக்குது. மற்றபடி கம்பெனி ட்ரிங்க்ஸும் வாங்கி விற்கிறோம்.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க, கஷ்டமான சூழ்நிலைலாம் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா சார்?
குடும்பமே வந்து இந்த zoo cool drinks soda factory company தான். எங்கள் அப்பாவை வந்து சுதந்திரத்துக்கு முன்னே சோடா கடை வச்சுருந்தாரு. அதுலேருந்து அப்படியே பண்ணிட்டு வந்து அதில் வந்து ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ப்ராஃபிட் வருவாய் கம்மி. அப்போ வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியெல்லாம் வந்து என்னால் கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் சென்னையில் போய் ஒரு முப்பது நாள் ட்ரெயின் பண்ணி ஒரு பெரிய கம்பெனியில் முப்பது நாள் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இது தரமாக தயார் பண்ணி நல்லா ஜனங்க மத்தியில் நல்ல பேர் வந்தது. அதனால் வியாபாரம் நல்ல வியாபாரம். இந்த வியாபாரத்தை வச்சு எங்கள் குடும்பம் நல்ல வளர்ச்சி ஆகிருக்குது, நல்ல வசதியாக இருக்கிறோம்.
ஓகே, ப்ரைஸ் மட்டும் சொல்லிடுறீங்களா பார்க்க?
ப்ரைஸ் வந்து எல்லாமே ஈச் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
ஓகே, எல்லாமே எல்லாமே total twenty five rupees தான்.
ஆ எல்லாமே twenty twenty five ருபீஸ் தான்.
Okay sir,
ம் இந்த ரேட்டு வந்து கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு முன்னிருந்து அஞ்சு வருஷமாக இந்த இந்த ரேட்டு தான் இருக்குது. அதுக்கு இது விலை மற்ற மெட்டீரியல் ரா மெட்டீரியல்ஸில் விலை ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் எங்களால் அதுக்கு மேலே இந்த ஊரில் பேஸ் பண்ண முடியாததுனால அந்த ரேட்டு லாபம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல ரன் பண்ணியிருக்கோம்.
உங்கள் கடை வந்து எத்தனை மணிலேருந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா?
காலையில் எட்டு மணிக்கு ஷார்ப்பாக ஓப்பன் பண்ணுவோம். நைட்டு பத்து மணி வரைக்கும் க கண்டிப்பாக கம்பல்சரி இருக்கும். பத்து முப்பது கூட ஆகும், ஆனால் இருந்தாலும் பத்து தான் டைம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.